3 அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க ஏர் இந்தியாவுக்கு சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாரதிராஜா வழங்க கேட்கலாம். பாரதிராஜா வணக்கம். இந்த DGCA உடைய உத்தரவு குறித்த முழு விவரங்களை பதிவு பண்ணலாம்.
கடந்த 12ஆம் தேதி ஏர் இந்தியாவின் AI 171 விமானம் அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான பிறகு ஏர் இந்தியா நிறுவன விமான சேவைகள் மீது சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தின் கண் விழுந்திருக்கிறது. தொடர்ந்து அங்குள்ள அனைத்து விஷயங்களையும் ஆராய்ந்து வருகிறது. முறையாக அனைத்து பாதுகாப்பு நடைமுறைகளும் மேற்கொள்ளப்படுகிறதா என்பதை தொடர்ந்து ஆய்வு செய்து வருகிறது. இந்த ஆய்வின் போதுதான் ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டறிந்திருக்கிறது DGCA. அது என்ன என்றால், விமானிகள் விமான பணி நேரத்தை காட்டிலும் அதிக நேரம் விமானத்தை இயக்கியிருப்பது. குறிப்பாக பெங்களூரிலிருந்து லண்டன் வரை செல்லும் இரண்டு விமானங்களில் விமானிகள் பயண நேரத்தை காட்டிலும், அதாவது அவர்கள் எவ்வளவு நேரம் இயக்க வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாடு உள்ளது, அந்த நேரத்தை தாண்டி விமானங்களை இயக்கி இருக்கிறார்கள் என்பதை DGCA கண்டறிந்தது. ஆனால் இதை அந்த ஒழுங்கு குழு, அதாவது ஏர் இந்தியாவில் இருக்கும் ஒரு ஒழுங்கு குழு இருக்கும், விமானிகள் இவ்வளவு நேரம் தான் விமானத்தை இயக்க வேண்டும் என்பதையெல்லாம் அவர்கள் கண்காணித்து வழி நடத்துவார்கள். அந்த 3 அதிகாரிகள் இதை கவனிக்க தவறியிருக்கிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஏர் இந்தியா நிறுவனத்திற்கு DGCA அறிவுறுத்தி இருக்கிறது. அந்த 3 அதிகாரிகள் யார் என்றால், கோட்ட துணைத் தலைவர் சூரா சிங், குழு திட்டமிடல் தலைமை மேலாளர் பிங்கி மிட்டல் மற்றும் குழு திட்டமிடல் வழிகாட்டு அதிகாரி பாயல் அரோரா. இந்த 3 பேர் பணியை சரியாக செய்யவில்லை. அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அடுத்த 10 நாட்களுக்குள் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை DGCAவுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த அறிவுறுத்தலின் பேரில் அவர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதைத்தான் சூசகமாக DGCA ஏர் இந்தியாவுக்கு அறிவுறுத்தி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பாரதிராஜா.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது.
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் தந்தி டிவி ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.